விஜய் டிவியில ரொம்பவே ஃபேமஸான ஆங்கர் பிரியங்காவுடைய மேரேஜ் ரீசெண்டாக தான் நடந்து முடிஞ்சது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரெண்டாவது மேரேஜ். ஸோ அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறேன். நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணுங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் பாக்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Priyanka Deshpande. ஸோ இவங்க பேரை கேட்டாலே எல்லாருக்கும் ஞாபகம் வாரது விஜய் டிவி. விஜய் டிவினா பிரியங்கா, பிரியங்கானா விஜய் டிவி. அந்த அளவுக்கு விஜய் டிவியில ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆங்கர், ஒரு டேலண்டடான ஒரு ஆங்கர். விஜய் டிவியில் இருக்கக்கூடிய ஆங்கர்லேயே அதிகமான சேலரி வாங்கக்கூடிய ஒரு ஆங்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய Priyanka. Super singer, start music, so இந்த மாதிரிப்பட்ட சீசன் எல்லாத்துலேயுமே ஒரு பெஸ்ட் ஆங்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய Priyanka. Bigg Boss, Cooku with Comali, so இந்த மாதிரிப்பட்ட ப்ரோக்ராம்ல வந்து ஒரு போட்டியாளராக போனாங்க. குக்கு வித் கோமாளியில போன டைம்ல தான் மணிமேகலை கூட ஒரு சின்ன ஒரு இஷ்யூ வந்தது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பிரியங்காவுக்கு மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ அதை பார்க்கும்போது நான் நினைச்சேன் ஏதோ எடிட்டிங்காக இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ப்ரோக்ராமாக இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சினிமாவாக இருக்கும், அல்லது யாராவது வந்து எடிட் பண்ணி போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ், மறுபடியும் நம்ம சோசியல் மீடியாவை பார்க்கும்போது நிறைய வீடியோஸ், நிறைய போட்டோஸ் எல்லாமே வந்தது. அதை பார்த்த உடனேயே உண்மையாவே பிரியங்காவுக்கு மேரேஜ் முடிஞ்சது அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா இது பிரியங்காவுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ். ஆனா அது கிடையாது. பிரியங்காவுக்கு ஏற்கனவே 2016 மேரேஜ் நடந்திருக்கு. பிரவீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 2022 ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிருக்காங்க. இப்போ பிரியங்கா வசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை வந்து மேரேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ அவரை பார்க்கும்போது உண்மையாவே ஒரு வயசானவர் மாதிரி தான் இருக்கும். பிரியங்காவுக்கு வயசு வந்து 32, வசிக்கு வந்து வயசு வந்து 42. பிரியங்கா வந்து விஜய் டிவியில ஆங்கரா இருக்காங்க. ஆனா வசியுடைய ஒரு ப்ரொஃபஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா டிஜே நடத்துறது. டிஜேன்னு பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த நைட் டைம்ல வந்து கிளப்ல வந்து பாட்டெல்லாம் பாடுவாங்க, அந்த ப்ரோக்ராம். அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட், மேரேஜ் ஈவெண்ட், இந்த கல்யாணங்கள் நடத்துறது, கல்யாண நேரத்துல வந்து இந்த டெக்கரேஷன் பண்றது, ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய மேரேஜ், ஏதாவது ஒரு செலிபிரிட்டிஸுக்கு மேரேஜ் வரும்போது அந்த ஈவெண்ட்டை நடத்துறது, ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒர்க்கை தான் வந்து வசி வந்து பண்ணிட்டு இருக்காரு. பிரியங்காவும் வசியும் 2022 வந்து ஒரு பார்ட்டியில தான் வந்து மீட் பண்ணியிருக்காங்க.
முதல்ல ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நேற்றைக்கு தான் வந்து ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில் மேரேஜ் ஆனதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ பிரியங்காவுக்கு வந்து மேரேஜ் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து இந்த மேரேஜுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்றாங்க. பிரியங்கா விஜய் டிவியில எவ்வளவுதான் ஃபேமஸான ஒரு தொகுப்பாளியா இருந்தாலும் யாரையுமே கூப்பிடல மேரேஜுக்கு. ரொம்ப சிம்பிளா தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்டு தான் மேரேஜை வந்து முடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ், நிறைய விஜய் டிவியில இருக்கக்கூடிய நிறைய பிரபலங்கள் எல்லாருமே அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. நம்மளும் பிரியங்காவுடைய இந்த மேரேஜுக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவிப்போம். அவங்களுடைய முதல் மேரேஜ் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி இல்லாம ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இல்லாம இருந்தாலும் அவங்க எடுத்த இந்த ரெண்டாவது மேரேஜ் அப்படிங்கிற முடிவு அவங்களுக்கு லைஃப்ல ரொம்ப ஹாப்பியை கொடுக்கணும், அவங்க லைஃப் லாங் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஸோ நானும் வாழ்த்துறேன், நீங்களும் வாழ்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. பிரியங்காவுடைய இந்த மேரேஜுக்கு உங்க வாழ்த்துக்களை நீங்க கமெண்ட்ஸ் மூலமா தெரிவிங்க. இந்த வீடியோவோட முடிக்கிறேன். இன்னொரு வீடியோல மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். பாய்.